தன்னுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய பெண்களுடைய உணர்வுகளை யாருமே என்ன செய்யறது கிடையாது புரிந்து நடப்பது கிடையாது பெண்களை அதிகமான உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக அல்லா படைத்திருக்கிறான் என்பதை நபிகள் நாயன் செல்லல்லா அவர்கள் சொல்லிக் காட்டுறாங்க ஆண்களை விட அதிகமான முறையில் தன்னுடைய அழுகைகளையும் தன்னுடைய கவலைகளையும் தன்னுடைய மற்ற உணர்வுகளையும் வெளிப்படுத்தக்கூடியவர்களாக பெண்கள் படைக்கப்பட்டிருக்கிறார்கள் நபிகள் நாயன் செல்லல்லா செல்லம் அவர்கள் சமூகத்திலும் சரி வீட்டிலும் சரி தன்னுடைய பெண்களுடைய உணர்வுகளை புரிந்து செயற்படக்கூடியவர்களாக இருந்தார்கள் நபிகள் நாயம் செல்லா அழி அவர்கள் ஒரு தொழில் தொகைக்காக வேண்டி போறாங்க அந்த தொழுகையை மிக சீக்கிரமான முறையில் தொழுது முடிக்கிறாங்க ரசோலுல்லா நான் இந்த தொழுகையை நீட்டை தொழுவிக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நான் வந்தேன் அப்படி வரக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஒரு சிறுவனுடைய அழுகுறல் சத்தத்தை நான் கேட்டேன் சொல்லிவிட்டு நான் என்னுடைய தொழுகையை நீட்டுவதை வெறுத்தேன் என்று சொல்றாங்க ரசோலுல்லா அதற்குரிய காரணத்தை சொல்லக்கூடிய நேரத்தில் அந்த தாயினுடைய மனோநிலையை பற்றி நான் யோசித்து பார்த்தேன் அதனால் என்னுடைய தொழுகையை நான் சுருக்கிவிட்டேன் என்று சகாபாக்களுக்கு மத்தியில் அறிவிப்பு செய்தார்கள் எந்த அளவுக்கு நபிகள் மனித உணர்வுகளை புரிந்து செயற்பட்டார்கள் பாருங்க ஒரு குழந்தை அழுகின்றது ஒரு குழந்தை அழக்கூடிய சந்தர்ப்பத்தில் அந்த தாயினுடைய உள்ளம் எந்த நிலைக்கு செல்லும் என்பதை நபிகள் நாயன் செல்லல்லாஹு அலைவ செல்லம் அவர்கள் உணர்ந்திருந்தார்கள் இது சமூகத்தில் மாத்திரமல்லாமல் தன்னுடைய வீட்டு பெண்களுடைய விஷயத்திலும் நபிகள் நாயன் செல்லல்லா அவர்கள் மிக கவனமான முறையில் உணர்வுகளை புரிந்து செயற்பட்டார்கள்